கடந்த 2017-ம் ஆண்டு இந்த கட்டடப் பணிகள் தொடங்கப்பட்டது. இற்கென உச்ச நட்சத்திரங்கள் பலரும் நிதியுதவி அளித்துள்ளனர். மொழியாளர் சங்கத்தில் தற்போதைய உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2025-ம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முடிவடைகிறது. 68-வது நடிகர் சங்க பொதுக்குழுக் கூட்டத்தில் பதவிக்காலம் மூன்றாண்டுகள் நீடிக்கப்படுவதாகத் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடிகர் சங்க கட்டடப் பணிகளை முடிக்க ஏதுவாக இருக்குமென இம்முடிவை எடுத்திருக்கிறார்கள். நடிகர் கார்த்தி, கடந்த மூன்று மாதங்களாக கட்டடப் பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. டிசம்பர், நவம்பர் மாத மழைக்கு முன்னாள் வெளிப்புற கட்டடப் பணிகளை முடித்துவிட வேண்டும் என்பதுதான் இலக்கு. அடுத்தாண்டு மார்ச் மாதத்திற்குள் கட்டடப் பணிகள் முடித்துத் தருவதாக கூறியிருக்கிறார்கள். ரஜினி சாரும் கமல் சாரும் இணைந்து நிதி திரட்டுவதற்கான கலை நிகழ்ச்சிகளில் நடிப்பதாக கூறியிருக்கிறார்கள். நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜய் சார், கமல் சார், தனுஷ், சிவகார்த்திகேயன் என பலர் நிதியுதவி அளித்திருக்கிறார்கள். நடிகர் விஜய் ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி அளித்திருக்கிறார். நடிகர் கமல்ஹாசன், நடிகர் தனுஷ், நடிகர் கார்த்தி, நடிகர் சூர்யா, நடிகர் நெப்போலியன், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தலா ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி அளித்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலினிடமிருந்து கூடுதலாக 5 கோடி ரூபாய் நிதியும் கிடைத்திருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயனும் முன்வந்து 50 லட்ச ரூபாய் நிதியுதவி செய்துள்ளார். இவர்களைத் தாண்டி சில நடிகர்கள் கடனாகவும் நிதி அளித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.